இந்த பட்ஜெட்டில் வந்து ஒரு ஒரு செக்டர் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் செக்ஷன்ஸ் ஆஃப் சொசைட்டியும் அவர் அட்ரஸ் பண்ணி இருக்கிறார் இதோட எனக்கு என்ன ரொம்ப புரிஞ்சதுன்னா ஒரு ஹண்டிங் பேர்ட் அப்படிங்கிறது வந்து அதோட கன்சர்னை கூட சொல்லி அதுக்குன்னு ஒரு சேஞ்சுன்னு கிரியேட் பண்ணணும் பருந்து மாதிரி விலங்குகளுக்கு ஒரு சேஞ்சுங்கிறது கிரியேட் பண்ணிருக்காங்க அது மாதிரி சென்னையில குடிநீர் ப்ராப்ளம் வரும் அந்த குடிநீர் ப்ராப்ளம சால்வ் பண்ணுறதுக்கு இன்னொரு ரிசர்வாயர் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்து அதே மாதிரி சென்னையில் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு அடுத்த ஆறு மெட்ரோ லைன்ஸுக்கு நாங்கள் ரெடியா இருக்கு எங்கள் பிளான் ஆனால் எங்களுக்கு அதுக்கு முன்னாடி அவினாசிலேருந்து சத்தியமங்கலத்துக்கு ஒரு மெட்ரோக்கு நாங்கள் பயிரம் கோடின்னு நினைக்கிறேன் அமௌண்ட் தப்பாக இருக்கலாம் பட் அந்த அமௌண்ட்டுக்கு நாங்கள் சென்ட்ரலில் கொடுத்துருக்கோம் அவங்க அதை கன்சிடர் பண்ணாமல் இருக்காங்கங்கிறத சொல்லிருக்காங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா அது டூட்டுக்குரியன்னா இருக்கட்டும் திருநெல்வேலியாக இருக்கட்டும் இல்லை மேலே ஹோசூர் வரைக்கும் இருக்கட்டும் எல்லா மாநிலத்துக்கும் எல்லா மாவட்டத்துக்கும் ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார் அண்டு ஸ்டேட் ஃபுல்லாகவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு இண்டஸ்ட்ரியல் காரி செக்டர் அனௌன்ஸ் பண்ணி ஓசூரில் ஒரு நாலேஜ் காரிடார்னு சொல்லியிருக்கிறாரு அது அதை வந்து எப்படி மெட்ராஸில் மெட்ராஸ் டூ வந்து ஒரு ஐடி காரிடார் மாதிரி அது ஒரு நாலேஜ் காரிடாரை டெவலப் பண்ணுறாரு அது உள்நோக்கம் என்னென்னா பெங்களூரில் வந்து ஒரே டிராஃபிக் நெரிசல் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு ரெண்டு மணிநேரம் மூணு மணி நேரம் ஆடுதுங்க அதை யூஸ் பண்ணி ஹோசூர்லேயே வந்து நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம் ஹோசூர் வந்து ஒரு ட்வின் சிட்டி மாதிரி ஆயிடுச்சு பெங்களூருக்கு ரெண்டும் ஒரே ட்வின் சிட்டி ஒரு பார்ட்ரு தான் கிராஸ் ஆகுது அதை யூஸ் பண்ணி நம்ம ஊரை டெவலப் பண்ணிக்கலாம்னு பண்ணியிருக்காங்க அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் ஒரு சென்டர் ஒன்று சொல்லியிருக்காங்க தூத்துக்குடியில் ஒன்று சொல்லியிருக்கிறாரு இன்ஃபேக்ட் ஓசூரில் ஒரு டைடல் பார்க்கே அனௌன்ஸ் பண்ணி இருக்காரு இது மாதிரி ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு திட்டம் இருக்குது